ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல். மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது நவம்பர். கருமான் பட்டறையை மூடிவிட்டு நிதானமாக குடிசைக்கு வந்து சேர்ந்தான் டாம். இரின் தன் ஆறு மாத குழந்தை மேரியாவை மடியில் இருத்தி கொண்டு பாலூட்டி கொண்டிருந்தாள். குழந்தையை படுக்க வைத்துவிட்டு சாப்பாடு பரிமாறினாள். இருவரும் நிசப்தமாக சாப்பிட்டார்கள். உடனே அவர்கள் மெடில்டாவின் குடிசைக்கு புறப்பட்டார்கள். இரவு சாப்பாடு முடிந்ததும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருமே அங்கே ஒன்றாக சேர்ந்து ஊர் விஷயங்களை பேசிக்கொள்வார்கள். டாம் தன் பட்டறையில் வெள்ளையர் பேசிக்கொள்வதை சொன்னான். லிங்கன் துரையை வெள்ளைக்காரர்களெல்லாம் வாய்க்கு வந்தபடி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அடிமை முறை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறவர் அமெரிக்க ஜனாதிபதி ஆனார்னு வெள்ளையர்கள் எல்லாம் வைத்தெரிச்சலாக இருக்கு என்றான் டாம். தென் அமெரிக்காவுக்கும் வட அமெரிக்காவுக்கும் இடையிலே போரே மூலமுன்னு முர்ரே துரை துரைசாமி அம்மாவிடம் சொன்னதை நான் கேட்டேன் என்றாள் மெடில்டா. வெள்ளைக்காரங்க ரொம்ப பேர் அடிமை முறையை எதிர்க்கிறாங்களாம். அடிமையிலே இல்லாத நல்ல நாள் தவறாமல் வரும் என்று டாம் நம்பிக்கை தெரிவித்தான். ஆனால் ஆஷ்பர்ட் உதட்டை பிரிக்கினான். நாம் உயிரோடு இருக்கும்போது பார்க்க முடியாது என்றான். வர்ஜில் இரின் மடியில் படுத்திருந்த குழந்தையை சுட்டிக்காட்டி அநேகமா மேரியா பார்க்கலாம் என்றான். எனக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை. அடிமைகளை வித்துட்டா ஆயிரக்கணக்கான பணம் கிடைக்குது. ஒரு காசு கூட செலவில்லாமல் அவங்கக்கிட்டே ராவும் பகலும் வேலை வாங்கிக்கலாம். இப்படிப்பட்ட வாய்ப்பே வெள்ளைக்காரங்க விடுவாங்களா என்று கேட்டாள் இரின். ஆனால் அடிமை முறையை எதிர்க்கிறவங்களே அதிகமாக இருக்காங்களாம் என்றான் வர்ஜில். அபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான நீக்ரோக்களின் குடிசைகளில் இதை பற்றி சர்ச்சை மீண்டும் மீண்டும் நடந்தது. வெள்ளையர் பங்களாக்களில் வட அமெரிக்கர்கள் மேல் ஆத்திரம் பொங்கி வழிந்தது. அடிமை முறையை எதிர்க்கும் வட அமெரிக்கருக்கு யாங்கி என்று பெயர் வைத்தார்கள். கிறிஸ்துமஸ் சென்றுவிட்டது. புத்தாண்டும் வந்து போய்விட்டது. ஒவ்வொரு ஆண்டும் நடப்பது போல் அவ்வாண்டு எந்தவித விழாக்களும் நடைபெறவில்லை. ஜனவரி முதல் நாள் துக்க நாள் போல் வந்து போய்விட்டது. Mississippi, Florida, Alabama, Georgia, Louisiana மாநிலங்கள் அமெரிக்க ஐக்கிய நாட்டு அமைப்பிலிருந்து வெளியேறிவிட்டன. பிப்ரவரியில் டெக்சாஸும் துண்டித்து கொண்டு விட்டது. தென் மாநிலங்களின் அமைப்பு தோன்றியது.
ஜெபர்சன் டேவிஸ் என்பவர் அதன் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மார்ச் மாதத்தில் அபிரகாம் லிங்கன் பதவியேற்றார். அன்றே மான்ட்கோமரி நகரில் தென் மாநிலங்கள் அமைப்பின் கொடி பறக்கவிடப்பட்டது. வட தென் கரோலினா மாநிலங்கள் கூட மத்திய அமைப்பிலிருந்து வெளியேறிவிட்டன. தென் மாநிலங்களில் ஆயிரக்கணக்கில் வெள்ளையர்கள் இராணுவத்தில் சேர்ந்தார்கள். வட அமெரிக்காவிற்கும் தென் அமெரிக்காவுக்கும் இடையே யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. டாமுக்கு இரண்டாவது மகள் பிறந்தாள். எலின் என்று அவளுக்கு பெயர் சூட்டப்பட்டது. போர் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் வருட இறுதியில் அலபமா கவுண்டியில் மட்டுமே பன்னிரண்டு கம்பெனிகள் கொண்ட இராணுவம் போர்க்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. டாமும் நிர்பந்தமாக போரில் சேவை செய்ய அனுப்பப்பட்டான். குதிரைப்படை சேர்ந்த குதிரைகளுக்கு லாடங்கள் அடித்துவிட்டு வந்தான். அங்கே வேலை செய்தபோது ஒரு நாள் அவன் திருடினான் என்ற பொய்க்குற்றம் சாட்டி கசையால் அடித்தார்கள். அதனால் அவன் துணிந்து போர்க்களத்தை விட்டு ஓடி வந்து விட்டான். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் வருடம் வசந்த காலத்தில் டாமுக்கு மூன்றாவது மகள் பிறந்தாள். அதே காலத்தில் மாசாமுர்ரேயின் பண்ணைக்கு ஜார்ஜ் ஜான்சன் எனும் ஏழை வெள்ளைக்கார வாலிபன் ஒருவன் ஓவர்சீராக வந்து சேர்ந்தான். அவன் வெள்ளையன், ஆனாலும் கருப்பர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டு விட்டான். அவனுடைய இளம் மனைவி அப்போது கர்ப்பமாக இருந்தாள். இரண்டு வாரங்களுக்கு பிறகு அவளுக்கு வலி கண்டது. மெடில்டாவும் ஈரினும் இரவு முழுவதும் அவளுடனேயே கண்விழித்திருந்தார்கள். வெள்ளைத்தாய்க்கு சிசு பிறந்தது. அது வீல் என்று கத்தவும் இல்லை, கண்களும் திறக்கவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தது. அடிமைகளுக்கெல்லாம் சுதந்திரம் அளிப்பதாக அப்ரஹாம் லிங்கன் அறிவித்தார். அடிமைகளின் சேரிகளில் எல்லாம் சொல்ல முடியாத மகிழ்ச்சி. சிறு குழந்தைகள் முதல் வயதான கிழவர்கள் வரை உத்வேகமுடனும் உல்லாசமுடனும் ஆனந்த நாட்டியமாடினார்கள். ஆனால் யுத்தம் இன்னும் நடந்து கொண்டே இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரலில் தென் அமெரிக்க படைகள் முற்றாக தோற்றுவிட்டன. படைத்தளபதி ஜெனரல் we சரணாகதி அடைவதாக அறிவித்தார். அடிமைகளின் சேரியில் மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டது. நீக்ரோக்கள் அனைவரும் குடிசையிலிருந்து வெளியே வந்து நூற்றுக்கணக்கில் சாலைகளில் குழுமினார்கள். இத்தனை காலத்துக்கு பிறகு சுதந்திரம் கிடைத்தது. கடவுளே உமக்கு நன்றி என்று மெடில்டா சந்தோஷமாக அரற்றினாள். இதன் பிறகு சில நாட்களிலேயே இடி போன்ற செய்தி கிடைத்தது. கருப்பர்களின் இதயங்கள் வெடித்து சிதறின. அபிரகாம் லிங்கன் கொலை செய்யப்பட்டார். படுபாவிகள் என்று கத்தினாள் மெடில்டா. மகன்களும் மருமகள்களும் பேர குழந்தைகளும் அவளை சூழ்ந்து கொண்டு பரிதாபமாக அழுதார்கள். மே மாதத்தில் ஒரு நாள் மாசாமுர்ரே தன் அடிமைகள் எல்லோரையும் வீட்டின் எதிரில் கூட்டினார். அவர் முகம் வெளிரி கிடந்தது. முர்ரே துரைசானி கண்ணீரும் கம்பளையுமாக இருந்தாள். மாசா தன் கையில் இருந்த காகிதத்தை பிரித்து படித்து காட்டினார். எங்களைப் போலவே நீங்கள் எல்லாம் கூட சுதந்திர பிரஜைகள். இங்கே இருக்கிற விரும்புகிறவங்க தாராளமாக இருக்கலாம். நீ இங்கே செய்கிற வேலைக்கு கூலி தந்துடுறேன் என்று அறிவித்தார் முர்ரே.
நீக்ரோக்கள் மகிழ்ச்சியால் எகிரி குதித்தார்கள், நாட்டியமாடினார்கள், பாட்டு பாடினார்கள், பிரார்த்தனை படித்தார்கள். எட்டு வயது உரையா சுதந்திரம் சுதந்திரம் என்று கத்திக்கொண்டே பழக்கடைக்கு ஓடினான். அங்கே பன்றிகள் தொட்டிக்கு எதிர் நின்று, ஏய் பன்றிகளா, இனி குர்குர்னு உருமாதீங்க, உங்களுக்கும் சுதந்திரம் வந்தாச்சு என்று பலமாக கைகளை தட்டினான். அன்றிரவு வழக்கம் போல் மெடில்டாவின் குடிசையில் எல்லோரும் குழுமினார்கள். எத்தனையோ காலமாக எதிர்பார்த்திருந்த சுதந்திரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. சுதந்திரம் நமக்கு சாப்பாடு போடாது, நாம் உணவும் உடையும் சம்பாதித்துக் கொள்ள வாய்ப்பளிக்கும் என்று கூறினான் டாம். என்ன வாய்ப்பு? என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு சொந்த நிலமில்லை, கையில் பணம் இல்லை, சுதந்திரமாக வாழ்வதற்கான செல்வாதாரங்கள் இல்லை, உழைக்க உடம்பு மட்டுமே இருக்கிறது. எல்லோரும் தலைக்கு கொஞ்சம் நிலம் குத்தகை எடுத்துக்கொண்டு விவசாயம் செய்து கொள்ளுங்கள் என்று முர்ரே மெடில்டா மூலம் சொல்லி எழுப்பினான். இது குறித்து மெடில்டாவின் குடிசையில் கூடி பேசினார்கள். பெரும்பாலானோர் எங்கேயாவது சென்றுவிட வேண்டும் என்று துடித்தார்கள். எங்கே இருந்தாலும் இந்த குடும்பம் சேர்ந்தே இருக்கணும். உங்களில் சில பேர் எங்கேயாவது போய்விடலாம் போய்விடலாம்னு துடிக்கிறீங்க. உங்கள் அப்பா திரும்பி வந்து நாம் இங்கே இல்லாட்டா எங்கேன்னு தேடுவார் என்று மெடில்டா அவர்களை அதட்டினாள். அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். டாம் எழுந்து, இப்போ நம்ம கையிலே பணம் ஏதும் இல்லாததால் இந்த பண்ணையை விட்டு போக முடியாத நிலையில் இருக்கிறோம். கொஞ்சம் பணம் சேர்த்துக்கிட்ட பிறகு இங்கே இருந்து புறப்படுறவங்களே நான் தான் முதலாவனாக இருப்பேன் என்றான். அவன் கூறியது அனைவருக்கும் பிடித்தது. எழுந்து தத்தமது குடிசைகளுக்கு சென்று விட்டார்கள். அடுத்த வாரத்திற்குள் அவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொண்டார்கள். டாம் தன்னுடைய சகோதரர்களுக்கு வயல்வெளியில் உதலாம் உதவலாம் என்று புறப்பட்டான். வேலிக்கு பக்கத்தில் நடந்து கொண்டே சாலையில் பார்வையை செலுத்தினான். அங்கே முன்னாள் ஷெரீப்பும் மேஜருமான கேட்ஸ் கிழிந்த சீருடையில் ஒரு நொண்டி குதிரையின் மீது தனியாக வந்து கொண்டிருந்தான். அன்றொரு நாள் தான் அப்பாவுடன் கிரஹாம் டவுனில் பீச் ஸ்டோருக்கு சென்றபோது கேட்ஸ் தன்னை அவமானப்படுத்தியது டாமின் நினைவுக்கு வந்தது. இப்போதும் கேட்ஸ், ஏய் நீக்ரோ, குடிக்க தண்ணீர் கொண்டு வாடா என்றான். டாம் கேட்ஸின் முகத்தை கோபமாக பார்த்தான். தண்ணீர் தம்பலை டம்ளரை அவனுக்கு தந்து கொண்டே, மிஸ்டர் கேட்ஸ், காலம் மாறிப்போச்சு, தாகமாக இருக்கேன்னு தான் தண்ணி தரேன், ஞாபகம் வச்சுக்கோ என்றான் டாம். கேட்ஸ் தண்ணீர் குடித்து, இன்னொரு டம்ளர் கொண்டு வாடா நீக்ரோ என்றார். டாம் டம்ளரை பக்கத்தில் வீசி எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விட்டான். சற்று நேரத்தில் மற்றொரு குதிரை வீரன் அங்கே வந்து சேர்ந்தான். அழுக்கடைந்து மடிப்புக்குள்ளாகிவிட்ட டர்ஃபி தொப்பியையும் வெளிரி போன பச்சை நிற உருமாலும் அவனை பார்த்ததுமே வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் அடிமைகள் சேரிக்கு விரைந்தோடினார்கள். அம்மா, அப்பா வந்துவிட்டார் வந்துவிட்டார் என்று எல்லோரும் மெடில்டாவின் குடிசை எதிரே கத்தினார்கள். அப்பா ஜார்ஜ் குதிரை மேலிருந்து தோளில் இருத்தி கொண்டு உள்ளே கொண்டு போனார்கள். மெடில்டா உணர்ச்சி வசப்பட்டு அழுதே விட்டாள். பசங்களா, நாமெல்லாம் இங்கே இருந்து போய்விடப் போகிறோம் என்று ஜார்ஜ் பிள்ளைகளிடம் சொன்னான். அனைவரும் வியப்புடன் ஜார்ஜை பார்த்தார்கள்.
டென்னசியிலிருந்து நாம் எல்லோருக்கும் சேர்த்து நிலம் பார்த்து வந்திருக்கிறேன். அங்கே இருக்கிற வெள்ளைக்காரங்க நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புதுசாக உருவாகிற அந்த ஊருக்கு நம்ம பங்கை அளிப்போம் என்றான் ஜார்ஜ். எல்லோரும் நிசப்தமாக ஆவலுடன் ஜார்ஜ் சொல்வதை கேட்டார்கள். அந்த நிலம் மிகவும் நல்ல நிலம். பன்னி வாழை நட்டா பன்னி முளைக்கும். தர்பூஸ் காய்கள் கொள்ளை கொள்ளையாய் விளையும். தானாக கனிந்து சிதறும். கோழி ஜார்ஜ் சொல்லிக் கொண்டிருந்த போதே எல்லோரும் மூலைக்கொருவராக ஓடினார்கள். அந்த செய்தியை மற்ற கருப்பர்களுக்கு தெரிவிக்காவிட்டால் அவர்கள் தலை சுக்கு நூறாகிவிடும். தென்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த செய்தியை பெருமையுடன் சொன்னார்கள். பருத்தியும் புகையிலையும் கொண்டு செல்லும் வண்டிகளில் டாம் சில மாற்றங்களை செய்து புதுப்பித்தான். அக்கம் பக்கத்து வெள்ளை துரைமார்களின் பண்ணைகளில் அதுவரை கொத்தமடி கொத்தடிமைகளாக வேலை செய்து கொண்டிருந்த நீக்ரோக்கள் தாமும் வந்து விடுகிறோம் என்று முரண்டு பிடித்தார்கள். வெள்ளை மேற்பார்வையாளன் ஜார்ஜ் ஜான்சனும் தானும் வருவதாக சொல்லிவிட்டான். மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டிகள் வரிசையாக முர்ரே பண்ணையிலிருந்து புறப்பட்டன. வண்டிகளுக்கு முன்னதாக கோழி ஜார்ஜ் தன் குதிரையை செலுத்தினான். முதல் வண்டியில் டாமும் இரினும் இருந்தார்கள். இரண்டாவது வண்டியில் அவர்களின் குழந்தைகள் உட்கார்ந்தார்கள். டாமின் கடைசி மகள் சிந்தியா இரண்டு வயது குழந்தை. கடைசி வண்டியில் ஜார்ஜ் ஜான்சனும் அவன் மனைவி மார்த்தாவும் இருந்தார்கள். மகிழ்ச்சி ஆரவாரத்திற்கிடையே அவர்களின் பயணம் தொடங்கியது. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.